நான் ஒரு எஸ்கலேஷன் ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அது ஏன் எஸ்கலேட் ஆச்சு அப்படிங்கிறத கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே எல்லாருமே ரொம்ப ஹானஸ்டாகவே இல்லை. கிரவுண்ட் லெவலில் டீம் மெம்பர்ஸு, டெவலப்பர்ஸ், டெஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹானஸ்டாகவே இல்லை. என்னுடைய வியூ என்னென்னா, ஹானஸ்ட்டாக இருங்க. அப்போ தான் வந்து you can build trust. Trust மூலம் தான் ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மேனேஜர் ஒர்க் பண்ணுறீங்க, லீடர்ஷிப் ஒர்க் பண்ணுறீங்க, கஸ்டமர் சைடு வந்து ஒரு கவர்னன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பும் ஒரு கவர்னன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ஹானஸ்டி தான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் வந்து பில்ட் பண்ணும் ரிலேஷன்ஷிப். அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணும்போது தான் உங்கள் ப்ராப்ளத்தை அவங்க கேட்பாங்க. இவங்க சட்டு சட்டுன்னு கோவப்படுறாங்க, இதுதானே இதுதானே சொல்லிட்டு. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக இதுதான் நடந்துச்சுங்கிறத தைரியமாக சொல்லணும். இங்கெல்லாம் பயப்படுறாங்க, பயப்படாதீங்க. நீங்கள் ஹானஸ்ட்டாகவும் உண்மையிலே டிரான்ஸ்பரண்டாகவும் இருந்தீங்க அப்படின்னா எங்கேயும் யாருக்கும் பயப்பட தேவை, பணிவாக இருக்க தேவையே கிடையாது. இங்கே பணிவாக இருக்கிறது மூலம் வந்து தப்பிச்சிடலாம், பணிவாக இருக்கிறது மூலம் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும் நினைக்கிறது வந்துட்டு பயங்கர பைத்தியக்காரத்தனம். இங்கே வந்து ஹானஸ்டாகவும் டிரான்ஸ்பரண்டாகவும் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை சால்வ் ஆகும். உங்களுக்கு அந்த சொல்யூஷன் தெரியலனாலும் பிரச்சனையே கிடையாது, அது தெரிய தேவையே கிடையாது. ஆனால் be very honest and transparent to the management and customer. ரெண்டும் இல்லை அப்படின்னா இந்த ப்ராப்ளம் குமுலேட் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் you will be get hurt, அந்த உங்கள் கம்பெனி ஹர்ட் ஆயிரும், உங்கள் ரிலேஷன்ஷிப் எல்லாமே பிரேக் ஆயிரும். ஸோ நான் சொல்கிறது honesty, relationship, transparency, trustworthy, இதை ஃபண்டமெண்டலாக வச்சுக்கோங்க. அதுக்கு இதை ஃபண்டமெண்டலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையே இல்லை, பணிவாக இருக்குன்னு தேவையே கிடையாது. ஏன் பணிவாக இருக்கீங்க, ஏன் பயப்படுறீங்க? அப்போ இங்கே ஹானஸ்டி இல்லை, டிரான்ஸ்பரண்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பார்த்து வந்திருக்கோம், நிறைய பேர்த்த கடந்து வந்திருக்கோம். ஸோ ஒருத்தன் பயந்துருக்கிறான், ஒருத்தன் வந்து பணிந்து போகிறான் அப்படின்னாலே ஒரு டவுட் வந்துடும். ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருங்க உங்கள் ஒர்க்கில். உங்கள் மேனேஜருக்கோ உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கோ உங்கள் லீடுக்கோ செம்ம ஹானஸ்ட்டாக இருங்க. அதுதான் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரும். இன்னொரு விஷயம் என்ன, டிரான்ஸ்பரண்டாக இருங்க. என்ன நடந்துச்சு, என்ன நடக்கலை, யார் சொன்னால் யார் சொல்லலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டுமாங்களா, அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும், ட்ரஸ்ட் ஒர்த்தியாக மாறுவீங்க. இது ரெண்டும் இருக்கும்போது தான் ஒரு எஸ்கலேஷன் வந்து ஈஸியாக நம்ம கடந்து போய் சொல்யூஷன்ஸ்க்கு போகலாம். இங்கே சொல்யூஷன்ஸ்க்கே போக முடியல, ப்ராப்ளம் தெரியுது, ஆனால் எப்படி சால்வ் பண்ணுறது தெரியல. ஏன்னா நமக்கு பேசிக் ஃபண்டமெண்டல்ஸே இல்லை இங்கே. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜூனியர்ஸ்க்கு ஹானஸ்ட்டாக இருங்க, டிரான்ஸ்பரண்டாக இருங்க. இது ரெண்டுமே இருந்தால் போதும், எல்லா பிரச்சனையும் நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம்.